பெரியோர்களே, சகோதரிகளே, என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். முந்தானை முடிச்சு படத்தை நான் பார்த்தேன். நண்பர் சரவணன் அவரிடம் கேட்டு வீடியோ கேசட்டையும் வாங்கி வைத்திருக்கிறேன். அடிக்கடி போட்டும் பார்க்கிறேன். அடிக்கடி ஏன் என்று கேட்கக்கூடாது. அதிலே குறிப்பிடத்தக்க வகையில் பல்வேறு கருத்துக்கள் அதில் ஊன்றி நிற்கின்றன. ஒரு கதாநாயகி கதாநாயகனை அடைவதற்கு மிகப்பெரிய பொய்யை சொல்வதற்கு கூட தயாராக இருக்கின்ற வகையில் இந்த கதையை அமைத்திருக்கின்றார்கள். இது நான் சமீப காலத்தில் மட்டுமல்ல, ஏதேதோ முறையில் கதாநாயகியோ கதாநாயகனோ முயற்சி செய்வது உண்டு. ஆனால் இதை காண்பித்திருக்கின்ற காட்சியிலே சொல்லப்பட்டிருக்கின்ற கருத்தின் துணிவு மிகப்பெரிய துணிச்சல் என்பதை நான் இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன். கதாநாயகனை கதாநாயகி கவருவதற்கு எந்தெந்த வழியில் முயற்சிப்பது என்பது அது ஒரு மெனு. எந்த படத்திலும் அது சில சமயம் இருக்கும், அது இல்லாமல் இருக்காது. பெருவாரியான படங்கள் இருந்து தீரும். ஆனால் இதை சொல்லப்பட்டிருக்கும் விதம் அன்றாட வாழ்க்கையில் பார்க்கின்ற நிகழ்ச்சிகளுக்கு புறம்பாக இருக்கிறதா என்று கூட நாம் நினைத்தாலும், தாய்மார்கள், தாய்க்குலம் என்று சொல்லலாம், பெண்ணிலிருந்து முதிய தாயை வரையிலும் அதை தவறாக எடுத்துக்கொள்ள முடியாத வகையில் சித்தரித்திருப்பது அது பாக்யராஜனுடைய தனித்திறமை என்பதை இங்கே நான் குறிப்பிட விரும்புகின்றேன்.